பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைன் தல்லகஹா ஃபலா தஹில்லு லஹு மின் பாது ஹத்தா தன்கிஹ ஸௌஜன் கைரஹ். இந்த ஆயத்தை பற்றி கடைசியாக உங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. அதாவது மூன்றாவது தலாக்கு கொடுத்து விட்டால், முத்தலாக்கு கொடுத்து விட்டால் அப்போ என்ன சட்டம், அந்த மனைவியோடு மறுபடியும் வாழணும்னு நினச்சா அதுக்கு என்ன சட்டம் அப்படிங்கிறத பற்றி கடைசியாக உங்களுக்கு ஒரு சில விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அதுக்கு என்ன சட்டம் அப்படின்னா, நிக்காஹ ஹலாலா பண்ணணும். நிக்காஹ ஹலாலா இருக்குது, அந்த நிக்காஹ ஹலாலா வந்து அதை பற்றி கடைசியாக நான் உங்களுக்கு சொன்னேன். அதில் நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வைக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவதாக திருமணம் முடிக்கக்கூடிய கணவன் இருக்கிறானே, அவன் ஆசையோடும் ஆர்வத்தோடும் நிரந்தரமாக இவளை மனைவியாக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் கல்யாணம் பண்ணணும். வெறுமனே முந்திய கணவனுக்கு ஹலாலாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த திருமணம் இருக்கக்கூடாது. பொதுவாகவே கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே, நிக்கா அப்படின்னு சொன்னாலே அதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னால், இவளோட நம்ம காலத்துக்கு வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு செய்யப்படக்கூடியதுக்கு பேரு தான் கல்யாணம், நிக்கா. சும்மா டெம்பரவரிக்கு பண்ணுறதுக்கு பேர்லாம் கல்யாணம் கிடையாது. அதுக்கு பேர் விபச்சாரம், அது பேர் நிக்கா கிடையாது. அது நிக்காவாக ஆகவே ஆகாது. ஸோ இந்த விஷயத்தை, இந்த நிக்காக ஹலாலாவுடைய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வைங்க. அதே மாதிரி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அவங்களுடைய உடலுறவும் பார்த்தீங்கன்னா முபாகான முறையில், ஜாயிஸான முறையில் தான் இருக்க வேண்டும். மனைவி இருக்கிறாளே நோன்பாளியாக இருக்கக்கூடாது, எஹ்ராக்குடைய நிலையில் இருக்கக்கூடாது, ஏத்திகாக்குடைய நிலையில் இருக்கக்கூடாது, மாதவிடாயுடைய நேரமோ அல்லது குழந்தை பெரு நேரமாகவோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் கணவனும் பார்த்தீங்கன்னா நோன்பாளியாக இருக்கக்கூடாது, எஹ்ராமுடைய நிலையில் இருக்கக்கூடாது, ஏத்திகாசுடைய நிலையில் இருக்கக்கூடாது. ஆக மொத்தத்தில் கணவனானாலும் மனைவியானாலும் இரண்டாவது கணவன், அப்போது அவங்களுக்குள்ளார ஹலாலான முறையில் கல்யாணமும் இருக்கணும், அவங்களுடைய உடலுறவும் பார்த்தீங்கன்னா அது ஹலாலான முறையில் தான் அது இருக்க வேண்டும். அப்படி இல்லா காட்டின்னு சொன்னால் அது ஹலாலாக ஆகவே ஆகாது. அதே மாதிரி இரண்டாவது கல்யாணம் பண்ணுற அந்த கணவன் வந்து அவன் காஃபிராகவும் இருக்கக்கூடாது. காஃபிராக இருந்தான்னா அவன் தலாக் கொடுத்தாலும் முந்தைய கணவனுக்கு ஹலாலாக மாட்டான். ஏன்னா இமாம் சாஹிப், இமாம் மாலிக் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், காபிர்களுக்குள்ளார நடக்கக்கூடிய நிக்கா அது நிக்காவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அது நிக்காக்குன் பாத்திலுன் அப்படின்னு சொல்கிறான்.
இமாம் ஹசன் பிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது உடலுறவு மட்டுமல்ல, அந்த உடலுறவால் கணவனும் மனைவியும் இரண்டு பேருமே சுகம் அனுபவித்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறா. அது ஹதீஸில் அந்த மாதிரி வாசகங்கள் அதில் இடம்பெற்று இருக்கின்றது. வெறுமனே அதாவது முந்தைய கணவனுக்கு ஹலாலாக்குறதுக்காக வேண்டி சும்மா கண் துடைப்புக்கு ஒரு நிக்காவை பண்ணி வச்சு, டேய் நான் முந்தைய கணவனுக்கு ஹலாலாக்கணும், அதனால் சும்மா பேருக்கு ஒரு நிக்கா அப்படின்னு பேருக்கு ஒரு நிக்காவை பண்ணிட்டு, ஹலாலாயிருச்சு ஹலாலாயிருச்சு கோய் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது. அது வந்து ஜாயிஸே கிடையாது. அதுக்கு பேர் வேறு, அதுக்கு பேர் நிக்கான்னு சொல்லி எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா ஹதீஸ் ஷரீஃபில் இந்த மாதிரி செய்கிற நிக்காவை வந்து சபிக்கப்பட்டு இருக்கிறது. ஹதீஸில் தெளிவான வாசகங்கள் வருகிறது. முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. அந்த ரிவாயத்தில் சொல்லப்பட்டது, அதாவது நிக்காவை ஹலாலாக்குறதுக்காக வேண்டி யார் நிக்கா செய்கிறாளோ அந்த பெண், அதே மாதிரி சவரி முடி வைக்கக்கூடிய பெண், சவரி முடியெல்லாம் வைக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரையும் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்து இருக்கிறார்கள், சபித்திருக்கிறார்கள். மல்ஹூன் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, சபிக்கப்பட்டவர்கள் இவர்கள். அப்படி என்ன முடி இருக்கோ அதில் சடை போட்டுக்க வேண்டியது தான். அதில் வந்து சபரி முடியை வச்சு சடை போடுறது அதெல்லாம் வந்து கூடவே கூடாது. அதே மாதிரி ஹலாலாவுடைய நிக்காவை யார் செஞ்சு வச்சானோ அவனையும் சபிக்கப்பட்டு இருக்கிறது. சும்மா டெம்பரவரியாக ஒரு நிக்கா அதை ஹலாலாக்கிக்கிறதுக்கு அப்படின்னு இந்த மாதிரி யார் செய்கிறாங்களோ, ஏன்னா சட்டத்தில் என்னடா ஓட்டை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இது சொல்லப்பட்டு இருக்கிறது மார்க்கத்தில். அதே மாதிரி வட்டிக்கு விடக்கூடியவன், வட்டிக்கு சாப்பிடக்கூடியவன், வட்டியை சாப்பிடக்கூடியவன், இவர்களும் சதிக்கப்பட்டவர்கள்னு ஹதீஸில் இருக்கிறது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹாபாக்கள் இதை அமலும் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உமர் ரதியல்லாஹு, உஸ்மான் ரதியல்லாஹு, இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா உமா போன்றவர்களுடைய மதுஹபும் இதுதான். தாபியீன்களில் இருந்த ஃபுகஹா பெருமக்கள் அவங்களும் இதைத்தான் செஞ்சிருக்கிறான். அலி இப்னு மசூத், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, வட்டிக்கு சாட்சி சொல்லக்கூடியவன், வட்டிக்கு கையெழுத்து போடக்கூடியவன். பேங்க்ல லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எவனையாவது ஒரு சாட்சி கையெழுத்து போட சொல்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி சாட்சி கையெழுத்து போடுறவங்களும் அவங்களும் மல்லூன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜக்காத்தை கொடுக்காதவனும் மல்ஊன். ஜக்காத்து வாங்குறப்போ அந்த ஜக்காத்து வாங்குறதுல அளவு கடந்து நடக்கிறது, அது அவனும் மல்ஊன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரத்துக்கு பின்னால் அராபியாக மாறி விடுவது அவனும் மல்ஊன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மௌத்துடைய வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறது, இதுவும் தடுக்கப்பட்டு இருக்கிறது. நௌஹான்னு சொல்லுவாங்க அது, அதுவும் தடுக்க. அவர் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதாவது உண்மையிலேயே உனக்கு மனசில் வலி இருந்துச்சுன்னா அழு, எவ்வளோ வேணாலும் அழுவு, அதுக்கு தடையே கிடையாது. ஆனால் இந்த ஒப்பாரி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. புலம்பி புலம்பி அழுவுறது, அந்த மாதிரி புலம்பி புலம்பி அழுவுறதுக்கெல்லாம் அழுக வந்துச்சுன்னா அழுவு, ஏன்னா மனுஷன்தான், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அழுவலாம். ஆனால் அந்த ஒப்பாரி வைக்கிற வேலை நௌஹா, இது கூடவே கூடாது. ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஹலாலாவுடைய நிக்கா, அதாவது முந்தைய கணவனுக்கு ஹலாலாகிறதுக்காக வேண்டி ஒரு டெம்பரவரி நிக்கா ஒன்று செஞ்சு வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி நிக்கா செய்கிறது அது சபிக்கப்பட்ட நிக்கா. யார் இந்த மாதிரி நிக்கா செய்கிறாங்களோ அவங்களும் சபிக்கப்பட்டவர்கள், நிக்கா செஞ்சு வச்சவனும் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி இப்னு மாஜாவில் ஒரு ரிவாயத்து ஒன்று இடம்பெற்று இருக்கிறது. இன்னும் ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது. அதாவது இப்படிப்பட்ட நிக்காவை பற்றி, அதாவது டெம்பரவரி நிக்கா, இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு பேர் நிக்காவே கிடையாது. எந்த நிக்காவில வெளிரங்கம் உள்ரங்கம் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கிறதோ, நிக்கா எதுக்கு பண்ணுறது? மனைவியோட வாழணும், வாழ்நாள் முத்தினும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பண்ணுறதுக்கு பேரு தான், அதுக்கு பேரு தான் நிக்கா. இவன் உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு முந்தைய கணவனுக்கு ஹலால் ஆக்குறதுக்காக நான் ஒரு ராத்திரிக்கு நிக்கா பண்ணுறேன்னு சொல்லி அந்த மாதிரி அவன் நிக்கா பண்ணான் அப்படின்னா, இந்த மாதிரி நிக்கா பண்ணுறது அல்லாஹ்வுடைய வேதத்தை அவன் விளையாட்டாக நினைத்து கொண்டான் என்பது அர்த்தம் அதற்கு. அல்லாஹ் தாலா ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் வைரா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால சும்மா கண் துடைப்பு நிக்கா அப்படின்னா அவங்க குரான ஹதீஸை விளையாட்டா நினச்சிக்கிட்டாங்க. அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். நிக்காவுடைய நோக்கமே நிரந்தரமாக வாழணுங்கிறதுக்காக வேண்டி பண்ணக்கூடிய நிக்கா தான் நிரந்தரமான நிக்கா. சும்மா கொஞ்ச நாளைக்கு வாழலாம், அதுக்கப்புறம் விட்டுட்டு போகலாம், இதுக்கு பேரெல்லாம் நிக்காவே கிடையாது. நிக்கா ஆகவே ஆகாது. முஸ்தத்ரக ஹாக்கிமில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஒரு மனிதர் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டார். ஒருத்தர் தன்னுடைய மனைவிக்கு 3 தலாக் கொடுத்துட்டார்.
அதானே கற்று வச்சிருக்கிறானுங்க நிறையா பேர். 3 தலாக்கு கொடுத்துட்டார். இப்போ அதுக்கு அப்புறமேல ஒருத்தர் தன்னுடைய சகோதரருக்கு அவளை ஹலாலாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் நிக்கா பண்ணாரு அப்படின்னு சொன்னால், அதாவது நிக்கா பண்ணும்போது அவனுடைய நோக்கமே வந்து இவனுடைய எக்ஸு கணவனுக்கு இவளை ஹலாலாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் நிக்கா செஞ்சான் அப்படின்னா அது நிக்காவாகவே ஆகாது, அது நிக்கா ஆகுமா அப்படின்னு அவர் கேட்குறார் கேள்வி. அப்போ ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக அது நிக்காவாக ஆகவே ஆகாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அதை நாங்கள் விபச்சாரமாகத்தான் நாங்கள் நினைச்சோம். விபச்சாரத்தினுடைய ஒரு புது விதம் இது, அவ்வளவுதான். பல விதங்களில் விபச்சாரம், அதில் இது ஒரு வகை, இது ஒரு வகை, இந்த மாதிரி ஒரு விபச்சாரத்தை உருவாக்கி விடுறது, இது நிக்காவே கிடையாது இது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரசூலுல்லாவுடைய காலத்தில் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொன்னார். அப்போது இந்த ஹதீஸுடைய வாசகங்கள் கொஞ்சம் மௌக்கூஃபாக இருந்தாலும் இதனுடைய கட்டளை பார்த்தீங்கன்னா மர்ஃபுவான கட்டளை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே இது நடந்திருக்கிறது. ஒரு ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அமீருல் மோமினீன் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப், ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, யாராவது முந்தைய கணவனுக்கு ஹலாலாக்கணுங்கிறதுக்காக வேண்டி கண் துடைப்பு நிக்காவெல்லாம் எவனாவது பண்ணீங்கன்னா, யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பண்ணி வச்சவங்க எவன் பண்ணுறானோ அவனுக்கு ஹத்து ஜினா, விபச்சாரத்தினுடைய தண்டனை என்னவோ அந்த தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னான் உமர் ரலியல்லாஹு தஆலா. விபச்சாரக்குடைய தண்டனை என்ன? கல்லால் அடித்து சாவடிக்கிறது தான் தண்டனை. அது மாதிரி ரஜம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஹஜரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹலீஃபாவாக இருக்கும்போது இந்த மாதிரி செய்யப்பட்ட நிக்காக்களை அவங்க பிரிச்சே வச்சிருக்கிறாங்க. இது நிக்காவே கிடையாது, என்னடா விளாடுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணங்களை பிரிச்சே வச்சிருக்கிறான். ஸோ இதே மாதிரி தான் ஹஜரத் அலி, ஹஜரத் இப்னு அப்பாஸ் போன்ற நிறைய சஹாபா பெருமக்கள் இப்படி சொல்லியிருக்கிறார். அப்போது என்ன தெரியுது அப்படின்னா, சட்டம் கடுமையானது தான். ஆனால் இந்த சட்டம் எதற்காக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, முத்தலாக்கு பக்கம் போவாதீங்க. ஒரு தலாக்கு 2 தலாக்கு அவ்வளோதான். இதை தவிர நீங்கள் முத்தலாக்குக்கு போகவே கூடாது. முத்தலாக்குக்கு போனீங்க அப்போ டேஞ்சர் இதுதான். அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணி அவன் வாழ்ந்து அதுக்கப்புறம் அவன் மூத்தா போனாலோ இல்லை அவன் தலாக் கொடுத்தாதான் இவனுக்கு ஹலால். ஆனால் இதை வந்து ப்ராக்டிக்கலாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கண் துடைப்பு நிக்காவை பண்ணி ஏற்கனவே அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த மாதிரி எல்லாம் வேலையை பார்க்குறது இது தடுக்கப்பட்ட விஷயம், தடுக்கப்பட்ட விஷயம். நேச்சுரலாக அது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ முந்திய கணவனுக்கு அவளை ஹலால் ஆகுவார். அவன் தலாக் கொடுத்தாலோ இல்லை அவன் இறந்ததுக்கு அப்புறமே இது பண்ணால் அதுக்கப்புறம் மேலே கண்டிப்பாக ஹலால் ஆவா. ஆனால் ஷரியத்தினுடைய சட்டங்களுக்கு இதில் எந்த விதமான மாற்றமும் இருக்கக்கூடாது. மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் ஷரியத்து என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இதுதான் ஷரியத்துடைய சட்டம். இதுதான் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன் கடைசியாக. என்னன்னு சொன்னால், இதில் உலமாக்களுடைய ஒரு இஃப்திலாஃப் இருக்குது ஒரு மசாயில்ல. என்ன அப்படின்னா, இந்த ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்குடைய விஷயத்தில் ஒருத்தன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு தலாக்கோ ரெண்டு தலாக்கோ கொடுத்துட்டான். இந்த ரெண்டு தலாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமேல அவன் மனைவியை வந்து மீட்டிக்கிட்டான் மறுபடியும் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு வாழ்நாள் முட்டினும் அடுத்து மூணு தலாக்கெல்லாம் இல்லை, அவன்கிட்ட மிச்சம் இருக்கிறது ஒரு தலாக்கு தான். ஒருத்தன் ஒரு தலாக் கொடுத்துருந்தானா மிச்சம் இருக்கிறது ரெண்டு தலாக்கு, ரெண்டு தலாக் கொடுத்துருந்தானா மிச்சம் இருக்கிறது ஒரு தலாக்கு. இதுதான் சட்டம். சரி, இப்போ ஒருத்தன் ஒன்றோ ரெண்டோ தலாக்கு கொடுத்தான், இதாவுடைய காலமும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவ இன்னொரு நிக்காவும் பண்ணிக்கிட்டான் அந்த பொண்ணு. அவன் நிக்காவும் பண்ணிட்டான், ப்ராப்பராக ஷரியத்தில் சொன்ன மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே அவன் கணவன் இறந்துட்டான் அல்லது ஏதோ ஒன்று தலாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ மறுபடியும் இவன் எக்ஸு கணவனுக்கே அவளை வந்து நிக்கா செஞ்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரி வச்சாங்க அப்படின்னு சொன்னால், அப்போது மறுபடியும் அவனுக்கு அந்த மூணு தலாக்குடைய அந்த இது கிடைக்குமா, இல்லை அந்த மிச்சம் இருக்கிற அந்த ஒரு தலாக் தானா அப்படிங்கிற விஷயத்தில் உலமாக்கள்கிட்ட கொஞ்சம் கருத்து வேற்றுமை இஃப்திலாஃப் இருக்குது. சில இமாம்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ரொசீஜரே மாறி போச்சுங்க, அதனால மறுபடியும் அவனுக்கு மூணு தலாக்குடைய உரிமை அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சில உலமா பெருமக்கள் இருக்கிறாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க அவன் தலாக் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தானா ரெண்டு மிச்சம், ரெண்டு சொல்லியிருந்தானா ஒன்று மிச்சம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியும் சில உலமா பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அதுக்கு மேலே அல்லாஹு தாலாவுக்கு வெளிச்சம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். இப்போ இந்த விஷயங்களை தான் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா தெளிவாக அல்லாஹ் தாலா பேசினான். பிறகு அடுத்து அல்லாஹ் தாலா இருக்கிறானே, வைதா தொல்லப்புத்துமுன் நிசா பபலகுன அஜலஹுன்ன ஃபம்சிகூஹுன்ன பிமாரூஃபி அவ் சர்ரீஹூஹுன்ன பிமாரூஃப் வலா தும்சிகூஹுன்ன திராரல்லி தாத்தது. இந்த ஆயத்தில் அதாவது தலாக்கு விடப்பட்ட பெண்கள் அவங்கள வந்து சண்டை போட்டு ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தி அவங்கள பிரிக்கக்கூடாது. அவங்களோட வாழ்கிறதா இருந்தாலும் மகிழ்ச்சியாக வாழுங்க. அப்படி இல்லையா அவங்கள பிரிக்கிறதா இருந்தாலும் நல்ல முறையில் அவர்களை பிரிக்க வேண்டும். மானம் மரியாதையை கெடுத்து அந்த மாதிரி கண்டதையும் பேசி பிரிச்சா வாழு, குடிக்கலையா விட்டுரு, அவ்வளோதான். எல்லாம் நல்ல முறையில் நடக்கணும். அதை பற்றி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விளக்கம் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹான்.